காட்பாடி விஐடியில் ரிவேரா மாரத்தான் போட்டியில் வென்றவர்களுக்கு பதக்கங்கள் பரிசுகளை வழங்கி இந்திய கிரிக்கெட் அணியின் வீரர் சிவ துபே பேச்சு. வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உள்ள விஐடி பல்கலைக்கழகத்தில் இன்று மாரத்தான் போட்டிகள் நடந்தது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கும் விழா விஐடி பல்கலைக்கழக வேந்தர் விஸ்வநாதன் தலைமையில் நடந்தது. இதில் பல்கலைக்கழக துணைத் தலைவர்கள் சங்கர், விஸ்வநாதன், ஜி.வி. செல்வம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக இந்திய கிரிக்கெட் அணி வீரர் சிவம் துபே கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் பதக்கங்களை வழங்கினார். இவ்விழாவில் திரளான மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். மேலும் விஐடி பல்கலைக்கழகத்தில் ரிவேரா எனப்படும் கலாச்சார திருவிழா இன்று துவங்கி வரும் 3ஆம் தேதி வரையில் நடக்கிறது. இதில் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் நாடுகளை சேர்ந்த மாணவ மாணவிகளும் பங்கேற்கின்றனர். மேலும் கல்லூரி மாணவ மாணவிகளுடன் செல்ஃபி எடுத்துக்கொண்டார். இவ்விழாவில் இந்திய கிரிக்கெட் அணியின் வீரர் சிவம் துபே பேசுகையில், மாணவ மாணவிகள் இலக்கை நோக்கி பயணித்தால் வெற்றி அடையாளம். நீங்கள் எப்போது உங்களது பெற்றோர்கள் தாய் தந்தையரை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத அனுபவமும் தருணமும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக இளம் வயதில் விளையாடியது தான். வளரும் இளம் கிரிக்கெட் வீரர்கள் வெற்றியோ தோல்வியோ அவைகளை படிகளாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் இலக்கை நோக்கி செல்லுங்கள் என பேசினார்.
Just wanted to share my experience of my journey. There are many students over here when I was at your age, early 20s. So I used to think to play for my country. I used to think to be best in my passion. But just wanted to say one thing to everyone over here. Whatever you want to be in your life, work really hard for that, because working towards your goal is something you will be very special after 5 years or after 10 years. So I think there are many people who want to be different kind of.